மிதுனராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறது. நாளை முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கின்றது. உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உங்கள் செயல்களில் வெற்றி பெறுவதற்கான வலிமையும் ஊக்கமும் இன்று காண்பீர்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பை தரும். நாளை பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து பாராட்டினை பெறுவீர்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பெயரும் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்காக சலுகையும் ஊக்கத்தொகையும் பெறுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அமைதியாகவும் பக்குவமாகவும் பேசி செயல்படுவீர்கள். அதனால் புரிந்துணர்வு அதிகமாகும். நாளை பணப்புழக்கம் சீராக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனம் உற்சாகத்துடன் இருக்கும். சமூக ஆதிக்கம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் படிப்பில் தீவிர அக்கறை காட்டுவார்கள். இன்று நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டால் பெரிய வெற்றியை பெறலாம். வெளிநாட்டில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு இந்த நாள் அற்புதமானது.